தமிழர்களின் number 1 choice Tamil matrimony.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
எனக்கும் பணம் வேணும், இந்த மணி அட்ராக்ஷன் அப்படிங்கிறது எனக்கும் வேணும் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும் ஐயா?
இந்த பச்சை கலருக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டு, இயல்பாகவே உண்டு. இப்போ உணவு மூலியமாக தான் உங்களை மனிதனுக்கு முக்கால்வாசி கிரகங்கள் செயல்படுது. அதனால சித்தர்கள் மகான்கள் என்ன பண்ணாங்க, உணவு முழுமையாக தவிர்த்துட்டு தன்னை மூச்சு காற்றை வைத்தே வாழ்ந்தது காரணம் அவங்களுக்கு நவகிரகங்களை வேலை செய்யாது. கிராம்பு, இந்த லவங்கப்பட்டையும் கிராம்பும் ஒரு மகாலட்சுமியுடைய வாசத்தை, மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளே வர விஷயத்தை, நம்மளோட நடமாடக்கூடிய விஷயத்தை கொடுக்குமான்னா நிச்சயமாக கொடுக்கும். லவங்கப்பட்டைக்கும் கிராம்புக்கும் மகாலட்சுமியுடைய பரிபூர்ண ஒரு சக்தியை கொடுக்கக்கூடிய தன்மை அதுக்கு உண்டு. நீங்கள் வீட்டில் ஒரு பச்சை துணியில் போட்டு அதை சுற்றி வச்சு உங்கள் பேக்கில் வச்சுன்னு போகலாம். செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் எந்த நட்சத்திர புள்ளியில் பயணிக்குது, அது பயணிக்கக்கூடிய கிரகம் எது, அந்த கிரகம் ஏன் ஜாதகத்தில் வலுவாக இருக்கா இல்லையா, இவ்வளோ தான் பார்க்கணும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்மளோட ஆதன் ஆன்மீகத்துல தொடர்ந்து பல தகவல்களையுமே கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய Palaru Swamigal ஐயா இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறார். நிறைய விஷயங்களை இன்னைக்கும் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
எப்பயுமே நம்ம எல்லாருமே அதிகமா ஓடிக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பா மணி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான். மணி அட்ராக்ஷன் அப்படிங்கிற விஷயத்த பத்தி நம்ம எல்லாருமே இப்போ நிறைய விதமான தேடுதல்கள்ல இறங்கியிருக்கிறோம். எனக்கும் பணம் வேணும், இந்த மணி அட்ராக்ஷன் அப்படிங்கிறது எனக்கும் வேணும் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும் ஐயா?
அம்மா எனக்கு வேணும் இல்லாமல் எல்லாருக்குமே வேணும் இல்லைம்மா.
ம்.
நம்ம என்ன முற்றும் திறந்தவங்களா?
இல்ல
எல்லாருக்குமே வேணும் இல்லை. அவங்க தேவைக்கேற்ப பொருளாதார விஷயம் வேணும் இல்லை. ஒருத்தர் கொஞ்சம் கூடுதலாக நினைப்பாங்க, கொஞ்சம் எனக்கு அதிகமாக வேணும்னு நினைப்பாங்க, அவ்வளோதான் விஷயம்.
கம்மி.
எல்லாருக்குமே தேவை உண்டு இல்லை.
ம்.
இப்போ நான் இறைவனுக்கு ஒரு விஷயம் செய்யணும்னு நினச்சாலும் அகமாக மனசுக்குள்ளே நான் பிரார்த்தனை பண்ணுறது ஒரு விதம். ஒரு பொருட்செலவு வாங்கி ஒரு யாகம் நடத்துறதுக்கும் பூஜை நடத்துறதுக்கும் பணம் தேவை தானே தேவை.
கண்டிப்பா.
தேவைப்பட்டா இறைவன் கேட்க போகிறதில்ல. நான் விருப்பப்படுறேன், இறைவனுக்கு செய்யணும்னு விருப்பப்படும் போது எனக்கு பொருளாதாரம் கண்டிப்பாக தேவைப்படல. சும்மா செய்ய முடியாதுல்ல. யாரும் சும்மா பொருள் கொடுக்க மாட்டாங்கல்ல. இங்கே இலவசன்றது எதுவுமே கிடையாதுல்ல. உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியன்ற மாதிரி எனக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் வேணும்போது ஓடி தான் தீரணும், உழைச்சி தான் தீரணும். அதுக்காக தான் இப்போ எல்லாருமே ஓடுறாங்க. 90% மக்கள் ஓடுறதுக்கு காரணமே பொருளாதாரம் தானே. ஒவ்வொருத்துலேயும் ஒவ்வொரு துறையிலையும் மேற்பட்டு வரணும் அப்படின்றது காரணமும் பொருளாதாரம் தானே. ஆத்மார்த்தமான விஷயத்தை தாண்டி இப்போ எங்களுக்கும் தேவைப்படாதா? கண்டிப்பாக பொருள் வேணும்ல.
பொருளை எப்படி வாழ முடியும் இந்த உலகத்தில்? அப்போ இது எல்லாருக்குமான விஷயம். இதில் வந்து ஜோதிடர், ஆன்மீகவாதி, இன்ஜினியரு, டாக்டரு அப்படிலாம் கிடையாது. அனைத்து தரப்பு மக்களுக்குமான ஒரு தேவைன்றது பொருளாதார தேவை தான்.
எல்லாருக்குமே.
அது 4-5 வகையாக பிரிக்கலாம். அதில் தேவைக்கு பயன்படுத்துகிற ஒரு குரூப் இருக்குது, இதுதான் என் லிமிட்டுன்னு பயன்படுத்துகிற ஒரு குரூப் இருக்குது, இன்னும் கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிற குரூப் இருக்குது, இல்லை நான் இப்படித்தான் வாழணும், இதை நோக்கி தான் போகணுன்ற ஒரு குரூப் இருக்குது. இப்படி பல்வேறு தரமுறை மக்கள் இருக்காங்க. நம்ம எப்போவுமே பேசுறது வந்து அடித்தட்டு மக்களுக்காக தான், நடுத்தர மக்களுக்காக தான். ஏன்னா பிரச்சனையில் அதிகமாக சிக்கி தவிக்கிறோம் யாரானா நடுத்தர மக்கள் தான். மேலேயும் இல்லாமல் கீழே இல்லாமல் திரிசங்கத்தில் நிற்கிற மாதிரி உண்மையிலேயே இந்த நடுத்தர மக்கள் படுற பாதிப்பு மிகப்பெரிய பாதிப்பு. அப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை அப்பப்போ கொடுக்கணும்னு நினைக்கிறோம். இதை நம்ம ஏற்கனவே நம்ம சித்தர்கள், மகான்கள் எளிமையாக சொல்லிட்டு போன விஷயத்தை தான் அப்பப்போ கன்வே பண்ணுறோம். என்ன போல நபர்களும் நிறைய இதை பற்றி பேசுகிறாங்கன்னா என்ன காரணம், ஏதாவது ஒரு மக்களுக்கு ஏதாவது ஒரு தீர்வு, இதை பார்க்குற அன்பர்களுக்கு எங்கேயாவது ஒரு தீர்வு கிடைக்கணும் தான் எல்லாருமே சொல்கிறோம். உடனே மக்கள் வந்து ஒரு குரூப்பு உடனே கேள்வி கேட்கும், ஓகே அதெல்லாம் வச்சு நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்போம். சொல்லக்கூடிய இடத்துல சொல்லக்கூடிய கடமை எங்களுக்கு இருக்குது. அதுக்காக தான் நாங்கள் முழு நேர பணியாக இதை செய்கிறோம். எங்கள் தேவை இறைவன் பார்த்துக்குவார். ஆனால் உங்களுக்கு சொல்லக்கூடிய கடமை எங்களுக்கு இருக்குது. அதை பயன்படுத்திக்கிறதும் பயன்படுத்திக்காததும் உங்களுடைய கர்ம வினை, அது நம்ம ஒன்றும் முடியாது. இப்போ நான் என் அனுபவத்தில் தான் எல்லாத்தையுமே சொல்லுவேன். என்னுடைய சுய அனுபவத்தை சார்ந்த விஷயத்தை தான் மேக்ஸிமம் நான் பதிவு பண்ணுவேன். ஏன்னா உங்களை மாதிரி தான் நானும் தேடி ஓடினவன் தான். எல்லாத்தையும் இன்று வரையும் ஒரு சில விஷயங்களுக்கு ஆய்வு பண்ணுறதுக்காக தேடுறேன். ஜாதக ரீதியாக ஒரு மனிதனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவன் இரண்டாம் இடத்தை வலுப்படுத்தணும். இப்போது எனக்கு ஐயா எனக்கு ஜாதக ரீதியாக ஒரு சொல்யூஷன் கொடுங்க, என்னுடைய பொருளாதாரம் என்றைக்குமே ஒரு சீராக இருக்கணும். அப்போ ஏற்றம் இறக்கம் இருக்கிறது தான் வாழ்க்கை. எல்லாருக்குமே ஒரே மாதிரி லைஃப் ஸ்டைல் எப்பவுமே இருக்காது, யாராக இருந்தாலும் சரி. ஒரு சரி வரும், திரும்ப மேலே வரணும், திரும்ப வரணும், திரும்ப போகும். சர்க்கிள் தான் லைஃப்பில். ஒரேடியாக உச்சத்துலேயே யாரும் இருக்க முடியாது. நம்ம அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணுற அளவுக்கு ஓரளவுக்கு இருந்துச்சுன்னா வாழ்க்கை ஓட்டிடலாம். அப்போ ஜாதக ரீதியாக பார்க்கும்போது இரண்டாம் இடம் அப்படின்றது தான் தனம், குடும்பம், வாக்குன்னு சொல்லுவோம். அப்போ அந்த தனம், குடும்பம், வாக்கு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரக அதிபதி, அதில் இருக்கக்கூடிய கிரகங்கள் யார், அவர் எந்த நட்சத்திர புள்ளியில் பயணிக்கிறார், அந்த நட்சத்திர புள்ளிக்கான கிரகம் எது, அந்த கிரகம் என்னுடைய ஜாதகத்தில் வலுவாக இருக்கா இல்லையா.
ம்.
ரொம்ப எளிமையான விஷயம் தான் அது, ரொம்ப காம்ப்ளிகேட்லாம் கிடையாது. என்னுடைய ஜாதகம் அப்படின்னு வச்சுக்கங்களேன். இப்போது எனக்கு வந்து ரெண்டாம் இடம் செவ்வாய் அப்படின்னு எடுத்துக்கங்களேன். ரெண்டாம் இடத்துல எனக்கு செவ்வாய்னு இருக்குது. செவ்வாயினுடைய வீடு செவ்வாயே இருக்கான்னு வச்சுக்கங்களேன். அப்போ அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் எந்த நட்சத்திர புள்ளியில் பயணிக்குது, அது பயணிக்கக்கூடிய கிரகம் எது, அந்த கிரகம் ஏன் ஜாதகத்தில் வலுவாக இருக்கா இல்லையா, இவ்வளோ தான் பார்க்கணும்.
ம்.
வலுவாக இருந்தால் அதுக்கான சின்ன சின்ன டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும். வலுவில்லாமல் இருந்தால் அதை தானமாக கொடுக்கணும் பொருட்களை.
ஓ.
ஒரு கிரகம் நம்மளுக்கு நல்லா இருந்துச்சுன்னா அந்த கிரகத்தை வலுப்படுத்துறதுக்கான விஷயத்தை நம்ம கூடுதலாக அந்த பொருட்களை சாப்பிட்டோ அந்த பொருட்களை பயன்படுத்தியோ அதை வலுப்படுத்திக்கலாம்.
எனக்கு அந்த பொருளாதாரம் சார்ந்த கிரகம் எனக்கு சரியில்லைன்னு சொல்லும்போது, அப்போ அந்த பொருட்களை நம்ம என்ன பண்ணணும்? தானமாக கொடுக்கணும் மற்றவங்களுக்கு. கொடுத்து தானம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா, உண்மையில நம்ம பொருளாதார நிலைன்றது உயர ஆரம்பிக்கும். இது ரொம்ப எளிமையான வழி தான். எந்த ஜாதகத்தில் பார்த்தாலும் எந்த ஜோதிடர் கேட்டாலும் சொல்லிடுவாங்க, ஐயா எனக்கு 2ஆம் இடத்தை வலுப்படுத்தி கொடுங்க, 6ஆம் இடத்தை வலுப்படுத்தி கொடுங்கன்னா முழுசாக எதையுமே மாற்ற முடியாது. யாருக்குமே அந்த வாய்ப்பு கிடையாது, இறைவனுக்கே இல்லை.
ம்.
ஆனால் அந்த விஷயத்தை நம்ம போக. ஆனால் இப்போ ஐயா எனக்கு இந்த மாதிரி சூழ்நிலை சரியில்லை, கோச்சார நிலை சரியில்லை, பொருளாதாரத்தில் ஒரு சரிவு இருக்குது, எப்படியாவது ஒரு கொஞ்சம் அப்படின்னா நிச்சயமாக இறை வழிபாடு மூலியமாக, அடுத்தவங்களுக்கு உதவி செய்தது மூலியமாக, அன்னதானம் மூலியமாக, அந்த பொருட்களை தொடர்ந்து பயன்படுத்துவது மூலியமாக நம்மளுக்கு சின்ன மாற்றமாவது கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்கும். அதில் மாற்றம் இல்லை. ஒரு சில கோயிலில் ஒரு சில வைப்ரேஷன் இறைவன் கொடுத்து வச்சிருக்காங்க, சித்தர்கள் கொடுத்து வச்சிருக்காங்க. அப்போ அங்கே போகும்போது அதுக்கான ரெமடி நம்மளுக்கு கிடைக்குமானா கிடைக்கும். ஒரு சில பொருட்களை பயன்படுத்தும் போது இயல்பாகவே நமக்கு அந்த லட்சுமி கடாட்சம் கிடைக்குமானா கிடைக்கும். இப்படி ஜாதக ரீதியாக உங்கள் 2ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய அந்த பாவகம் அப்படின்னு சொல்கிற இடத்துக்குரிய கிரகம், அதில் உள்ள கிரகம், அது நின்ற நட்சத்திரம், அந்த நின்ற நட்சத்திரத்துக்கான கிரகம் உங்கள் ஜாதகத்தில் வலுவாக இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிட்டா அந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துக்கு ஓரளவுக்கு தீர்வு காணலாம். இது ஒரு முறை.
ம்.
இது இப்போ எங்களுக்கு ஜாதகம் இல்லை, நாங்கள் யாரும் எழுதலை அப்படின்னு உங்களுக்கு காமனான பல விஷயம் சொல்லியிருப்போம். நம்ம பயன்படுத்துகிற அனைத்து பொருளுமே மேக்சிமம் மகாலட்சுமி ட்ராவல் பண்ணுது.
ம்.
வெத்தலை பாக்கு முதல் கொண்டு, நம்ம பயன்படுத்துகிற கல் உப்பு முதல் கொண்டு, மருதாணி முதல் கொண்டு, கடல் நீரில் முதல் கொண்டு எல்லாத்துலேயுமே மகாலட்சுமி அம்சம் இல்லாத பொதுவாக இல்லை. அவ்வளோ பொருட்கள் நம்ம இயற்கையாகவே நம்மளுக்கு வந்து நம்ம சித்தர்கள் மகான்கள் நம்ம உணவோடு சேர்த்து கிரகத்தோடைய சேர்க்கையெல்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க. அப்போது உணவு மூலியமாக தான் உங்களுக்கு மனிதனுக்கு முக்கால்வாசி கிரகங்கள் செயல்படுது. அதனால சித்தர்கள் மகான்கள் என்ன பண்ணாங்க, உணவு முழுமையாக தவிர்த்துட்டு தன்னை மூச்சு காற்றை வித்தே வாழ்ந்தது காரணம் அவங்களுக்கு நவகிரகங்களை வேலை செய்யாது, அவங்களுக்கு தேவைகள் இருக்காது, எதுவுமே இல்லை.
ம்.
பற்றுட்டு நிலையில் இருக்கும்போது நவகிரகங்கள் எப்படி வேலை செய்யும்? வேலை செய்யாது. அப்போ சராசரி மனுஷனுக்கு எப்படி நவகிரகங்களை வேலை செய்யும் அப்படின்னா 80% விஷயங்களுக்கு உணவு தான் தீர்வு. உணவு மூலியமாக தான் அந்த கிரகங்களுடைய விஷயங்கள் உங்கள் உடம்புல வந்து ஆக்டிவேஷன் ஆகி அது உணர்ச்சிகளாக வெளிச்சு, கோபமாக வெளிச்சு, அன்பாக வெளிச்சு, இப்படி எல்லாமே வெளிச்சம் போட்டு காமிக்கிற விஷயம் அந்த கிரகத்தினுடைய உணவு மூலியமாக தான் கிரகங்கள் இயங்கும். அதுதான் பெரும்பான்மையாக சொல்லுவாங்க, சாத்வீகமான உணவு சாப்பிடும்போது சாத்வீக குணம் இருக்கும், கொஞ்சம் ஆடான விஷயம் சாப்பிடும்போது அதுக்கான தன்மை நம்மளுக்கு இருக்குன்னு சொல்கிறது காரணம் அதுதான்.
தன்மைகள்.
அதாவது அசைவம் சாப்பிட்றது சைவம் சாப்பிட்றது அவங்க சொந்த உரிமை, நம்ம அதுக்குள்ளே போக வரல. அப்போ இந்த லட்சுமி கடாட்சம் மகாலட்சுமி அப்படின்ற ஒரு விஷயம் எல்லா மனிதனுக்குமே தேவை. அப்போது அதுதான் வந்து உங்களுக்கு பொருளாதார ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். அப்போ அதில் முக்கியமாக பயன்படக்கூடிய பொருள் எதுன்னா, நம்ம மருதாணி பற்றி நிறைய பேசியிருப்போம், கல்லுப்பு பற்றி நிறைய பேசியிருப்போம். அது அற்புதமான ஒரு படைப்பு, இறைவன் கொடுத்த மிகப்பெரிய வரம். அதை தாண்டி சராசரி மனித வாழ்க்கையில் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த லவங்கப்பட்டைன்னு சொல்லுவோம்ல, லவங்கப்பட்டை.
அது அவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம். நம்ம அது வந்து உணவில் ரொம்ப குறைவாக தான் பயன்படுத்துகிறோம். ஆனால் அதுக்கு அவ்வளோ பெரிய மகாலட்சுமியுடைய அம்சம், அது அவ்வளோ பெரிய சக்தி உண்டு, இயல்பாகவே உண்டு. நீங்கள் அது பொதுவாகவே நீங்கள் சும்மா வச்சு பயன்படுத்தினாவே உங்களுக்கு சக்தி உண்டு. அவ்வளோ அது அளப்பரிய ஒரு விஷயம். லவங்கப்பட்டை வந்து நீங்கள் சாதாரணமாக அப்படி ஒதுக்கி போட்டு போக முடியாது. முழுமையாக லட்சுமி கடாட்சம் பொருந்திய ஒரு விஷயம். அதுக்கப்புறம் கிராம்பு. இந்த லவங்கப்பட்டையும் கிராம்பும் ஒரு மகாலட்சுமியுடைய வாசத்தை, மகாலட்சுமி நம்ம வீட்டுக்குள்ளே வர விஷயத்தை, நம்மளோட நடமாடக்கூடிய விஷயத்தை கொடுக்குமான்னா நிச்சயமாக கொடுக்கும்.
ம்.
சப்போஸ் அவருக்கு அடுத்த கேள்வி மக்களுக்கு வரும், ஐயா அவருக்கு கிரகத்தில் வந்து சுக்கிரன் கெட்டு போயிடுச்சு என்ன பண்ணுறதுன்னு. அதெல்லாம் தள்ளி வச்சுருங்க. ஜாதக ரீதியாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். பொதுவாக ஒரு வீட்டில் எப்படி 4 பேர் 5 பேர் இருப்பாங்க. தனி ஒரு மனிதனுக்கு நம்ம சொல்ல போகிறதில்ல, ஒரு குடும்பத்துக்காக தான் சொல்ல போகிறோம். அங்கே சுக்கிரன் வலுவாக இருக்குது, வலுவாக இல்லை, ரெண்டாவது விஷயம். இந்த லவங்கப்பட்டையும் கிராம்பையும் பயன்படுத்தும் போது ஓரளவுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு லேசான மாற்றம் தெரியுமானா நிச்சயமாக தெரியும். நீங்கள் அதை சும்மா வச்சுருக்கலாம். சரி, எப்படி பயன்படுத்துதுன்னு சொல்லும்போதும் நம்ம அந்த முறையை கற்றுத்தரோம். ஐயா நீங்கள் வாங்க, இப்போ வரக்கூடிய இந்த மாதம், இந்த பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி நம்ம திருவண்ணாமலை ஆசிரமத்தில் யார் ஒன்றாண்டும் இந்த லவங்கப்பட்டையும் கிராம்பையும் கொண்டு வாங்க. நீங்கள் கொண்டு வாங்க, உங்கள் கையால் மனமும் வந்து வாங்கின்னு வாங்க, எங்ககிட்ட வந்து கொடுங்க.
ம்.
அதுக்கு ஒரு சில பீஜ மந்திரங்கள் இருக்குது. மந்திர உரு கொடுத்தா இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேலை செய்யும். அவ்வளோதான் விஷயம். இப்போ நீங்களாக வாங்கி அதை பயன்படுத்தினாலும் தாராளமாக பயன்படுத்துங்க, உங்களை வேணாம்னு சொல்ல வரல. லவங்கப்பட்டைக்கும் கிராம்புக்கும் மகாலட்சுமியுடைய பரிபூர்ண ஒரு சக்தியை கொடுக்கக்கூடிய தன்மை அதுக்கு உண்டு. நீங்கள் வீட்டில் ஒரு பச்சை துணியில் போட்டு அதை சுற்றி வச்சு உங்கள் பேக்கில் வச்சுன்னு போகலாம், கூடவே ட்ராவல் பண்ணலாம், எல்லாத்தையும் செய்யலாம். அது எந்த தோஷத்துக்கு உட்படுறது கிடையாது. தாராளமாக ஆண் பெண் குழந்தைகள் அனைவருமே பயன்படுத்தலாம், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. இப்போ நம்ம கொஞ்சம் அடிஷனலாக கொஞ்சம் கூடுதலாக போகிறோம்.
ம்.
ஐயா அதுக்கு இன்னும் கொஞ்சம் மந்திர சக்தி ஊட்டணும்னா இன்னும் கொஞ்சம் அற்புதமாக வேலை செய்யும். அதுக்கு ஒவ்வொருத்தரும் எல்லாரும் மேலுமே ஒரு சில மந்திரங்களை சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஒரு சில மந்திரங்களை தீட்சை பெற்று தான் பயன்படுத்தணும். தீட்சை இல்லாமல், இப்போ குரு தீட்சை இல்லாமல் பயன்படுத்தக்கூடாது. அதனால் நீங்கள் இப்போ வந்து வரக்கூடிய 27ஆம் தேதி நீங்கள் இந்த லவங்கப்பட்ட கிராம்பு எவ்வளோ வேணால் நீங்கள் வாங்கின்னு வாங்க. நீங்கள் வாங்கிட்டு எங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா அதுக்கு மந்திர உரு ஜெபித்து குறிப்பிட்ட நாள் பூஜை செய்து திரும்பவுமே உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணி விட்டுறோம். அப்போ என்ன ஆகும்னா உண்மையிலே அந்த பீஜ மந்திரத்தின் மூலியமாக அதோடைய சக்தி மேலும் அதிகரிக்கும்.
ம்.
அப்போ இது ஒரு எளிமையான வழியாக நான் பார்க்குறேன் மக்களுக்கு. இப்போ நீ பயன்படுத்து, நீ பயன்படுத்திக்கோ, இது உண்மையை சொல்லிட்டோம். நிறைய சித்தர்கள் சொன்ன விஷயம் தான், புதுசாக நான் இல்லை, எனக்கு முன்னாடி 10,000 பேர் இந்த விஷயம் சொல்லியிருப்பாங்க. நான் அடுத்து வரக்கூடிய 1 லட்சம் பேர் இந்த விஷயத்தை சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு என்னுடைய குருமார்கள் கற்றுக் கொடுத்த விஷயம் அதுக்கு இன்னும் கொஞ்சம் உயிர்த்தன்மை கொஞ்சம் அதிகரித்து குடிச்சோம்னா இன்னும் அற்புதமாக வேலை செய்யும். அப்போ அந்த உயிர்த்தன்மை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எங்களோட குரு எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு. அப்போ உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அது வேணும்னாலும் அன்றைய தினம் உங்களுக்கு சொல்லித்தரோம். ஐயா எனக்கு லட்சுமி கடாட்சம் வர்றதுக்கு ஏதாவது பூஜை முறையில் இருக்கா சொல்லுங்கள், நான் பரமட்டாக மேக்ஸிமம் அதை செஞ்சுக்கிறேன் வீட்டில் அப்படின்னாலும் அந்த லட்சுமி கடாட்சம் நிரந்தரமாக உங்கள் வீட்டில் வாசம் செய்யறதுக்கான பூஜை முறைகளும் ரொம்ப எளிமையாக இருக்குது, சித்தர்கள் கொடுத்துருக்காங்க. சொல்லித்தரத்துக்கு நாங்கள் ரெடி. இது போன்ற லவங்கப்பட்டையும் நீங்கள் கிராம்பையும் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா அதுக்கு மந்திர உரு கொடுத்து ஜெபித்து குறிப்பிட்ட நாள் கழித்து உங்களுக்கு கொரியர் அனுப்புறதுக்கும் நாங்கள் தயார். எந்த விதத்தில் வேணால் நீங்கள் பயன்படுத்தியாங்க. எங்களுக்கு தேவை சராசரி மக்கள், நடுத்தர மக்கள் ஓரளவுக்கு அந்த பொருளாதார விஷயத்தை நிவர்த்தி ஆகணும். ஏதோ ஒன்று விஷயம் கிடைக்கணும். எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும், கடன் பிரச்சனை இருக்கும். ஒரு கட்டத்தில் நல்லா இருக்கும்போது, நல்ல ஒரு வேலை செய்யும் போது ஒரு கடன் வாங்கிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் ஒரு கால சூழ்நிலை, கிரக சூழ்நிலை, வேலை இழப்பு அப்படின்றது வந்திருக்கும். அப்போ அவரால் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். கடுமையான நிதி நெருக்கடியில் இருப்பாங்க. ஏதோ ஒன்று கை கொடுக்கணும் அவருக்கு. இறைவன் ஏதாவது ஒரு வகையில் கை கொடுக்கணும். அப்போ அந்த கை கொடுக்குற விஷயத்தில் நம்மளால் முடிஞ்ச விஷயங்கள், பொதுப்படியான விஷயங்களை ஜாதகத்தின் மூலியமாகவும் தரும், பொதுவாகவும் தரும். பயன்படுத்தியாங்க. இந்த மாதம் வரக்கூடிய 27ஆம் தேதி நீங்கள் லவங்கப்பட்டையோடு வாங்க, கிராம்போடு வாங்க. மந்திர உபதேசம் கண்டிப்பாக கொடுக்குறோம். அதுக்கான பீஜ மந்திரத்தை கொடுக்குறோம். உங்களால் முடியலன்னா நாங்கள் வந்து ஜெபிச்சு கொடுக்குறோம், பூஜை முறைகளை கொடுக்குறோம். பயன்படுத்திக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. இது முழுக்க முழுக்க சித்தர்கள் சொன்ன விஷயந்தான். நம்ம சொன்ன எந்த விஷயமே கிடையாது. ரொம்ப எளிமையான மந்திரங்கள். ஒரு வரி ரெண்டு வரி மந்திரம் தான். வலிமை ரொம்ப அதிகம். பீஜ மந்திரம்னு சொல்லிட்டு இப்போ நெட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அதனுடைய வலிமை என்னன்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லாராலையும் சாத்தியம் இல்லைன்றதால தான் நம்ம குறிப்பிட்ட மக்களுக்காக வாங்க கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சிறிய தட்சணை வாங்க போகிறோம். ஏன்னா அதுக்கான உழைப்பை நாங்கள் ஒரு 10 நாள் 15 நாள் அதுக்காக எங்கள் உழைப்பை செலுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு அது தட்சணை கூட தான் கொடுக்க முடியும்.
ம்.
தாராளமாக பயன்படுத்தியங்க. இது வந்து லைஃப் லாங் சொல்யூஷன் தான். இப்போ நான் உங்களுக்கு ஒரு முறை கொடுத்துட்டேன் அப்படின்னா அந்த பீஜ மந்திரம் இதான் என் மந்திரம், இதுக்கு இந்த விஷயத்தை உருவு கொடுத்து நீங்கள் கண்டினியூவாக அந்த ப்ராசஸ் பண்ணிங்கன்னா லைஃப் லாங் நீங்கள் பயன்படுத்த போறீங்க. அடுத்த முறை நீங்கள் திரும்பி எங்கிட்ட வர வேண்டிய அவசியம் இல்லை. அப்போது ஒரு முறை உங்கள் ஒரு குடும்ப உறுப்பினர் ஒருத்தருக்கு நான் கற்றுக் கொடுத்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் என் விஷயம் அப்படின்னா நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர் எல்லாருக்குமே அடுத்தடுத்து கற்றுக் கொடுத்துக்கலாம்.
ம். சொல்லித்தரேன்.
அது வாழடி பயன்படுத்துங்க. அப்போ இந்த பொருட்கள் மட்டும் இல்லை, இது போன்ற வீட்டில் பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களுமே சின்ன மந்திரம் இருக்குது. அப்போ அந்த மந்திரத்துக்கு நீங்கள் அப்பப்போ அப்பப்போ உருன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்பப்போ அதை மானசீகமாக மானசீகமாக செய்யும்போது உண்மையிலே அது உயிர்ப்பு தன்மை வந்துடும். இப்போ ஒன்றும் இல்லை, எந்த பொருளாக இருந்தாலும் பரவாயில்ல, பொதுவாக சொல்ல வரேன், இந்த பச்சை கலருக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டு, இயல்பாகவே உண்டு.
ம். ம்.
இயல்பாக அது ஜாதகத்தை தாண்டி நீங்கள் இயல்பாகவே மேக்ஸிமம் அதை வச்சுக்கங்க. ஆனால் யார் வச்சுக்கலாம் வைக்கலன்ற ரெண்டாவது விஷயம். ஆனால் வைத்து கொண்டிருந்தால் அந்த ஈர்ப்பு கொஞ்சம் வருமானா வரும்.
ம்.
நீங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து வைக்கணும்னா அது தனக்கு வேறு, அது உங்களுக்கு ஆகுமா ஆகாதா உகந்ததா அப்படின்றத பார்க்க வேண்டிய விஷயம்.
அதான்.
பொதுவான விதி, பச்சை அப்படின்னு ஒரு நிறம் இருந்துச்சுன்னா அது பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டு. அப்போ அந்த பச்சை துணியில் ஒரு சில பொருட்களை, பணத்தை ஈர்க்கக்கூடிய மேலும் ஒரு சில பொருட்களை உயிர்ப்பு தன்மையோட, உயிர் சக்தியோட, அதுக்கு பிரணவ சக்தியோடு கொடுத்து நம்ம பயன்படுத்தும் போது அதுக்கு கூடுதல் பலம் ஏற்படும். இதுதான் முன்னோர்கள் சொன்னாங்க, சித்தர்கள் சொன்னாங்க. அதுக்காக தான் அந்த கோயில் வழிபாட்டில் வச்சுருந்தாங்க. எல்லாராலையும் எல்லாம் செய்ய முடியும்னா யாக பூஜை பண்ணாங்க, அபிஷேகம் பண்ணாங்க, ஆராதனை பண்ணாங்க. ஒரு யாகம் பண்ணி அதில் இருக்கிற விஷயத்தை எடுத்து கொடுப்பாங்க, உங்களுக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க. நாம் அதை வீட்டிலேருந்து பயன்படுத்துவோம். இவ்வளோ விஷயமும் அந்த காலகட்டத்தில் கண்டினியூவாக ஒரு ப்ராசஸாக நடந்துச்சு. எதுவுமே யாரும் எதிர்பார்ப்பு இல்லாமல் அதை பயன்படுத்தினாங்க. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஆர்வம் இல்லை. கொடுத்தா பயன்படுத்துவாங்க. ஐயா பெரியவங்க கொடுத்துருக்காங்க, கோயிலுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பயபக்தியோடு பயன்படுத்தினாங்க, நல்லா இருந்தாங்க. இன்றைக்கி கேள்வி கேளுங்கன்றோம், கேட்டு கேட்டு தெரிஞ்சுங்க. ஐயா எனக்கு பொருளாதார சார்ந்த விஷயத்தில் சிக்கல் இருக்குது, திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்க கேட்க தான் நம்ம மேலும் மேலும் அதை பற்றி ஆய்வு பண்ணி ஒரு சில கொடுக்க முடியும்.
ம்.
ஏன்னா இங்கே எல்லாமே கொடுத்து வச்சுருக்காங்க. இங்கே தேடுறதுக்கு தான் ஆள் வேணும். ஆனால் எல்லாமே எல்லா இடத்துலையும் இருக்குது. இப்போ எங்களை போன நபர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா சேனல்லையும் பேசுகிறாங்க. உண்மையிலே பெரிய நல்ல விஷயம். எல்லாருக்குமே எங்கிருந்தோ ஒரு இன்புட் கிடைக்குது. அதை நம்மக்கிட்ட வராங்க, அவங்ககிட்ட போகிறாங்க விஷயம் இல்லை. அவனுக்கு தேவையான விஷயத்தை அவன் சர்ச் பண்ண முடியும் கிடைக்கிற அளவுக்கு இப்போ டெக்னாலஜி வளர்ந்து போச்சு. அப்போ இந்த டெக்னாலஜி வளரும்போது அப்போ நம்ம சித்தர்கள் கொடுத்த மகான்கள் கொடுத்த விஷயத்தை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர ஒரு கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு இருக்குது. அது ரொம்ப எளிமையாக செலவில்லாமல் உங்கள் வீட்டில் இருக்கிற பொருட்களை பயன்படுத்தியே ஒரு லட்சுமி கடாட்சமான விஷயத்தை நீங்கள் ஆரோக்கியமான விஷயத்தை பயன்படுத்திக்கலாம். இது அடுத்தடுத்த நிகழ்வு நடக்கும். இப்போ இந்த மாதம் 27 நடக்க போகுது.
27ஆம் தேதின்ற பட்சத்துல எங்க நடக்க போகுது? இந்த நிகழ்ச்சியில எப்படி சார் கலந்துக்கிறது?
இல்லை இதே மாதிரி தான் நான் கீழே ஃபோன் நம்பர் கொடுப்பேன். வரக்கூடிய 27ஆம் தேதி திருவண்ணாமலை நம்ம ஆசிரமம் இருக்குது. அந்த ஆசிரமத்தில் அந்த நிகழ்வை வச்சுருக்கோம். நீங்கள் வரும்போது கொண்டு வர வேண்டியது இந்த லவங்கப்பட்டையும் கிராமையும் கொண்டு வாங்க. எவ்வளோ அளவெல்லாம் கிடையாது, 1/2 கிலோ 1 கிலோ 100 கிராம்லாம் கிடையாது. உங்களுக்கு என்ன மனசுக்கு பிடிச்சதோ அதை கொண்டு வாங்க. கொண்டு வந்தீங்கன்னா குறிப்பிட்ட நாள் அதை நாங்கள் வந்து மந்திர உபதேசம் பிடிச்சி திரும்ப உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சிடுவோம். இதுக்கான ஒரு சிறிய தட்சணை உண்டு. திருவண்ணாமலை தான், ஆனால் நேரில் தான் நீங்கள் தயவு செஞ்சு வரணும். சப்போஸ் என்னால் வர முடியல அப்படின்னும் போதும் நீங்கள் அதை எங்களுக்கு கொரியர் பண்ணி விடலாம். பட் இது திரும்பவும் சொல்கிறது, உங்கள் கையால் நீங்கள் போய் வாங்கணும், நாங்கள் வாங்க மாட்டோம்.
ம்.
உங்கள் கர்மா நீங்கள் நல்லபடியாக நினச்சி உங்கள் குலதெய்வத்தை நினச்சி, ஐயா இறைவா இது நல்லபடியாக அங்கே பயன்படணும்னு சொல்லிட்டு நீங்கள் மானசீகமாக மனசார நீங்கள் கடையில் உங்கள் கையால் வாங்கி எங்கிட்ட கொடுக்கும்போது நாங்கள் அது வந்து ஒரு சில மந்திரங்களை உரு கொடுத்து உங்களுக்கு திருப்பி கொடுக்க போகிறோம். ஆனால் இந்த பொருட்களை நான் வாங்க மாட்டேன், நீங்கள் வாங்கி எடுத்துன்னு தரணும். சப்போஸ் வரமில்லைனாலும் நீங்கள் எங்களுக்கு கொரியர் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப அந்த மந்திர உச்சாரணப்படி திருப்பி உங்களுக்கு கொடுத்துருவோம். இது ஒரு சிறிய தட்சணை உண்டு. இதுக்கான நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் எங்கள் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளுங்கள். இது வரக்கூடிய 27ஆம் தேதி நிகழ்வு. இந்த 27ஆம் தேதி நேரில் வரவங்களுக்கு மட்டும் ஒரு சிறப்பு உண்டு. என்னென்னா அந்த பீஜ மந்திரத்தை உங்களுக்கு நேரில் சொல்லி கொடுத்துருவோம்.
ம்.
ஒரு குடும்பத்துக்கு ஒருத்தர்னு சொல்லிட்டு போதும், சொல்லி கொடுத்தா நீங்கள் அதை பயன்படுத்திக்கங்க. இது எல்லாமே வெளிப்படையாக இருக்கக்கூடிய விஷயம்தான். அது மறைக்கப்பட்ட ரகசியமோ மறைக்கப்பட்ட விஷயமோ கிடையாது. எந்த ஜோதிடர்கிட்ட போய் எந்த ஆன்மீகவாதி கிட்ட கேட்டாலும் இதை சொல்லி கொடுத்துருவாங்க. நான் பர்சனலாக ஃபீல் பண்ண விஷயம் மக்களுக்கு தரணும்னு விருப்பப்படுறேன். நான் நம்மளை நாடி வரவங்களுக்கு இறைவனுடைய அருளால் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன். அதனால் திருவண்ணாமலை ஆசிரமத்தில் வச்சு கொடுக்கும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். அண்ணாமலை அருளவில் கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் அற்புதமான பலன் இருக்கிறதுனால இதை திருவண்ணாமலை அலுவலகத்தில் வச்சுருக்கேன். எல்லாருமே அவசியம் பயன்படுத்திக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு மிகப்பெரிய பணமோ மிகப்பெரிய பொருட்செலவோ கிடையாது. சராசரி மக்களுக்கான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயம்தான் இந்த கட்டணமும் இருக்கும். இதன் மூலியமாக அவங்க வாழ்க்கை நிச்சயம் வளம் பெறும்னா வளம் பெறும். ஏன்னா இது அடுத்தடுத்து அடுத்தடுத்து நீங்கள் தான் அதை கண்டினியூவாக பயன்படுத்த போகிறீங்க. ஒரு முறை செய்யக்கூடிய விஷயம் தான் என்னுடைய செயல். அதுக்கடுத்து செயல்பாட்டுக்கு கொண்டு போகிறதெல்லாம் உங்களுடைய செயல். தாராளமாக பயன்படுத்திக்கங்க.
கண்டிப்பா சார். நிறைய பயனுள்ள தகவல்களை சொல்லியிருந்தீங்க. மிக்க நன்றி.
நன்றிமா, நன்றி.